வணக்கம். இன்றைக்கு கோவை மாவட்ட மேற்கு மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இதில் புதிய நிர்வாகிகள் க- தமிழக கட்டிட தொழிலாளர் சங்கம், அமைப்புசாரா தொழிலாளர் சங்கம், பொன்குமார் இளைஞர் அணி, விவசாய தொழிலாளர் கட்சியின் சார்பாக மேற்கு மாவட்ட பொதுக்குழு இன்றைக்கு தலைவர் பொன்குமார் நல நலவாரிய தலைவர் பொன்குமார் தலைமையில் நடைபெற்றது.
சங்கம் அப்படி சங்கத்து பேர் சொல்லி
இந்த விழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள், தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
என்னென்ன தீர்மானங்கள் சார்?
வீடு வழங்கும் திட்டம், அதாவது ஏ தொழிலாளர்களுக்கு வீடு வழங்கும் திட்டம் அறிவித்திருக்கிறார்கள். அது அந்த திட்டங்களை பற்றி விரிவாக எடுத்துரைத்திருக்கிறோம். அதே போல் கட்டிடத்தில் இறந்த தொழிலாளிக்கு எட்டு ஐந்து லட்சம் ரூபாய் என்பதை நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு எட்டு லட்சம் ரூபாயமாக உயர்த்தியிருக்கிறார்கள்.
மருத்துவ
அந்த நிகழ்வுகள்லாம் நம்முடைய பொதுக்குழுவில் நம்முடைய தொழிலாளருக்கு எடுத்து சொல்லி இன்றைக்கு இந்த பொதுக்குழு புதிய நிர்வாகிகளை தேர்வு பெற்று தேர்வு செய்ததோடு நிறைவு பெற்றிருக்கிறது.
அரசாங்கத்துக்கு என்னென்ன கோரிக்கை வச்சுருக்கீங்க?
அரசாங்கத்திற்கு நம்முடைய கோரிக்கைகள் வந்து நம்ம ஓய்வு பெற்ற தொழிலாளர், அதாவது பென்ஷன் வாங்குகிற தொழிலாளர்களுக்கும் இந்த வீடு வழங்கும் திட்டத்தில் அவர்களை இணைக்க வேண்டும். அதே மாதிரி அவங்களுக்கு கட்டிட தொழிலாளருக்கு இஎஸ்ஐ திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகள் எல்லாம் நம்ம அவருக்கு அரசாங்கத்திற்கு வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கைகளையே தலைவர் பொன்குமார் இடத்துல சமர்ப்பித்திருக்கிறோம். அது அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுகின்ற அந்த சூழ்நிலை எடுத்துரைத்திருக்கிறோம். ஆகவே தொழிலாளர்கள் தொழிலாளர்களை பார்க்க பாதுகாக்கின்ற ஒரு அரணாக இருக்கின்ற கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தினுடைய தலைவர் பொன்குமார் அவர்கள் இந்த தொழிலாளருக்காகவே இந்த நாற்பது ஆண்டு காலம் உழைத்து வருகிற அந்த தலைவர் அவர்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அவர் இந்த வாரிய தலைவராக வந்த வந்ததற்கு பின்னால் எல்லா திட்டங்களுக்கும் உத உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, மரண உதவித்தொகை, இயற்கை மரணம், ஈம சடங்கு போன்ற திட்டங்களுக்கெல்லாம் பல்வேறு இரண்டு மடங்காக இந்த நான்காண்டு காலத்தில் உயர்த்தி தொழிலாளிகளின் மனதிலே பால் வார்த்திருக்கிறோம். அந்த திட்டங்களை எல்லாம் இப்போ இன்றைக்கு இந்த பொதுக்குழுவில் எடுத்து சொல்லி அரசாங்கத்துக்கும் அந்த கோரிக்கையெல்லாம் வைத்து இன்றைக்கு இந்த பொதுக்குழு நிறைவு பெற்றிருக்கிறது.
இந்த அமைப்பை சா தாண்டி வேறு ஏதாவது விஐபிகள் கலந்துக்கிட்டாங்களா?
அமைப்பை தாண்டி ஐஎன்டியூசியின் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் புவனேஸ்வரி அவர்களும், இந்த தொண்ணூத்தோராவது வட்டக்கழகத்தின் சார்பாக அந்த மாமன்ற உறுப்பினரும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினரும் பகுதி கழக செயலாளருமான ராஜேந்திரன் மு ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்த
மற்ற அமைச்சர் மாவட்ட செயலாளர்கள் வருவதாக இருந்தது. வேறு பணிகள், அவசர பணிகள் இருந்த காரணத்தினால அவர்களால் வய வர இயலவில்லை என்கிற தகவலை தந்திருக்கிறார்கள். அதோடு நிறைவு பெற்றிருக்கிறது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திமுக கூட்டணியில் தான் இடம் பெறுவீங்க.
தொடர்ந்து திமுக திமுக கூட்டணியை தொடர்ந்து ஆதரிப்போம். அந்த கூட்டணி நம்முடைய தலைவருக்கு மிகப்பெரிய அந்தஸ்தையும் சிறப்பையும் கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த கூட்டணியை தொடருவோம். அதே போல் தொழிலாளர்களுக்கு தலைவர் பொன்குமார் வைத்த கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த கூட்டணியிலே தொடர்வதுதான் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு என்கிற வகையில் தலைவர் பொன்குமார் அவர்கள் செயல்படுகின்ற காரணத்தினாலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் விவசாய கட்சிகள் தொடர்ந்து பாடுபடும்.
உங்கள் நல்ல நோக்கமும் இலக்கும் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.